வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோஸ் மூலம் உங்களை வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய இந்த ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகப்பட்டவர்கள் நிறைய கேள்விகளை என்னுடைய வாட்ஸ்அப்பில் கமெண்ட்ஸில் வைக்கிறனால வாட்ஸ்அப்பில் வந்து என்னுடைய நம்பர் நான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். ஸோ அந்த நம்பரை வைத்துக்கொண்டு என்னை க கான்டாக்ட் கான்டாக்ட் செய்து நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதற்கு உண்டான பதில் தான் இது. இதுவும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சப்ஸ்கிரைபரின் கேள்வி மட்டுமே. இந்த கேள்விக்கு உண்டான பதிலை நான் இப்பொழுது நான் தெரியப்படுத்துகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு கார்டிங் சென்ஸ் அதிகமாக உள்ள நாயினங்கள் எவை என்று ஒரு நல்ல ஒரு கேள்வியை என்னுடைய அன்பராகப்பட்டவர் கேட்டிருக்கிறார், ஒரு சப்ஸ்கிரைபர் ஆகப்பட்டவர் கேட்டிருக்கிறார். அவருக்கு மிகவும் நன்றி. இது போன்ற கேள்விகளை வந்தால் மட்டுமே நானும் அடுத்தடுத்த வீடியோவுக்குள் சென்று கொண்டு அழகாக வீடியோக்களை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் நான் இந்த அளவுக்கு வ- வளர்ந்திருக்க முடியாது என்பதை நான் பல முறை கூறிவிட்டேன். ஏனென்றால் இதுதான் உண்மை. ஒரு சப்ஸ்கிரைபர் இல்லைன்னா ஒரு ஒரு கிரியேட்டர் கிரியேட்டர் கிடையாது. ஸோ இதுதான் உண்மை. ஆகவே இப்பொழுது நம்ம டாபிக் போயிடலாம். இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்லக்கூடிய காவலுக்கு சிறந்த நாயினமாக எதை நாம் கருத வேண்டும், இது வந்து எப்படி வேறுபட வேண்டும், அதாவது நம் நாட்டு இனங்களும் இருக்கின்றன, வெளிநாட்டு இனங்களும் இருக்கின்றன. எவைகள் மிகவும் அஹ், புத்தி கூர்மையுடன் அதிக ஒரு கான்சன்ட்ரேஷனோட மிகவும் கார்டிங் சென்ஸ் உள்ள நாயினங்கள் எவை என்று கேட்டிருக்கிறார் அந்த நண்பர். அவருக்கு உண்டான பதில் மட்டுமே டாபர்மேன் என்று போல்டாக சொல்லிடலாம். இப்போ ஃபாரின் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாபர்மேன் ஆகப்பட்டது மிகவும் பிரசித்தம். இந்த ஒரு நாயாகப்பட்டது யூரோப்பியன் டாபர்மேன் மற்றும் அமெரிக்கன் டாபர்மேன் என்ற இரண்டு விதமாக இதை வந்து அஹ், குறித்து பிரித்திருக்கிறார்கள். அருமையான அந்த நாயினங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் கெட்டிக்காரத்தன்மை உள்ளது, மிகவும் வீரத்தன்மை உள்ளது. யாரையும் உள்ளே வந்து நம்ம நம்ம கேட்டுக்குள்ளே ஃபென்சிங்குள்ளே யாரையுமே விடாது. இதுதான் உண்மை. அவர்கள் வந்து ஒரு நாலு அடி வெளியே நின்று க வந்துட்டாங்களே, வீட்டுக்கு வாசலுக்கு வந்துட்டாங்களே, இந்த நாய் கத்த ஆரம்பிச்சிடும், பயங்கரமாக குலைக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த டாபர்மேனுடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த டாபர்மேன் ஆகப்பட்டது அனைத்து அன்பர்களுமே இது மிகவும் அஹ், இன்றளவுமே பல யுகங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கும் இந்த டாபர்மேன் ஆகப்பட்ட நாயினங்கள் மிகவும் புத்தி கூர்மை உள்ளது. யார் வந்து நம்ம ஓனரு, யார் வந்து வெ- வெளியே இதுலேருந்து வந்திருக்காங்க, அனைத்துமே விஷயமும் அதுக்கு தெரியும். அதோடைய மோப்ப சக்தி அதிகம். அது ஹவுண்டினத்தை ஒரு விதமாக அதை நம்ம சுட்டி காட்டலாம். ஹவுண்டினங்கள் எப்படி ஒரு மோப்ப சக்தி அதிகம் உள்ள நாயினங்களோ அது போலவே இது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களை மோப்பம் பிடிக்க ச மோப்பம் பிடிக்கக்கூடிய சக்தி அதிகமாக உள்ள இந்த டாபர்மேன் இனங்களை கண்டிப்பாக அனைத்து அன்பர்களுமே நன்றாக அஹ், அதை வந்து வளர்த்து அருமையாக வந்து உங்களுடைய வீட்டு வீ வீடுகளிலே பயன்படுத்தலாம். இந்த ஒரு நாயினங்கள் மிகவும் புத்தி கூர்மை. அதுபோலவே நம்ம நா நம் நா நம் நாட்டு இனத்தை விட்டு கொடுக்க முடியாது. கோம்பை மிகவும் மிகவும் கோம்பை என்று இன்றளவுமே பாராட்டப்படக்கூடிய ஒரே நாயினம் அஹ், நம்முடைய அந்த காடி சென்ஸு. அது போலவே அந்த ஒரு நல்ல ஒரு அஹ், ஒரு இந்த ஒரு முதலாளிகளிடம் ஒரு அன்பும் அந்யோன்யமும் ஒரு பாசம் பாச பிணைப்போடு இருக்கக்கூடிய நாயினங்களில் இந்த ஒரு சொல்லக்கூடிய கோம்பை நாயினங்கள் மிகவும் புத்தி கூர்மையுள்ள நாயினங்கள். நம்முடைய நாட்டினம் அது நமக்கு பெருமை சேர்க்கிறது. கோம்பையை கண்டிப்பாக வளர்க்கலாம். அனைத்து அன்பர்களுமே இந்த கோம்பையை வளர்த்தால் இந்த ஒரு கார்டிங் சென்ஸு மிகவும் தீவிரத்தன்மை உள்ளதாக இருக்கும். இந்த ஒரு யாருமே வந்து உள்ளே வந்துட முடியாது அவ்வளோ சீக்கிரம். இந்த அது போல தான் டாபர்மேனுடைய அந்த ஒரு அதே புத்தி கூர்மை தான் இந்த ஒரு அதற்கும் மேலாக சொல்லலாம் இந்த கோம்பை நாயினங்களை. ஏனென்றால் நம் நாட்டினமான அந்த கோம்பை நாயினங்கள் பாசப்பிணைப்பு அதிகம் உள்ளது. டாபர்மேனோட டாபர்மேனோட சில டைம் வந்து ஒன் மேன், அது சொல்கிற மாதிரி ஒன் மேன் கமாண்ட் தான். யார் வந்து முதலாளியோ அவருக்கு மட்டுமே அது ஓரளவுக்கு இது பண்ணி நிற்கும், ஒரு கண்ட்ரோல் ஆகி நிற்கும். பட் இது அப்படி இல்லை.
கோம்பை என்பது நம் குடும்பத்தில் சார்ந்த அனைத்து அன்பர்களுக்குமே, குடும்பத்தில் உள்ள அனைத்து நம்முடைய மகளாகட்டும் மகனாகட்டும் அல்லது அண்ணன் தம்பிகளாகட்டும், நம்ம கூட்டு ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்தால் அத்தனை பேருமே அதை வந்து கிரகித்து வைத்துக் கொள்ளும். அந்த மோப்ப சக்தி மூலம் இது நம்முடைய ஆள் அப்படின்னு கிரகித்து வைத்துக் கொள்ளக்கூடிய மிகவும் புத்தி புத்தி கூர்மை உள்ள ஒரு கேரக்டர்னா அது கோம்பை ஸ்டுடியோ. என்னுடைய கோம்பை ஸ்டுடியோஸ்லேயே நான் வைத்த பேரே கோம்பை ஸ்டுடியோஸு. கோம்பை நான் என்றுமே நான் மறக்க மறப்பதில்லை, மறந்தும் இருப்பதில்லை. ஏனென்றால் அந்த கோம்பை நாயனங்களை வருங்காலத்திலே என்னுடைய ஒரு கெனாலிலே நான் உருவாக்க போ போகக்கூடிய கெனாலிலே இந்த நாயனங்களை அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு கோம்பை இனங்களை மிகவும் புத்தி கூர்மை, மிகவும் பாசப்பணைப்பு, நம்மளை விட்டு ஒரு ஆள் இருந்துராது. வெளி ஆட்களை எல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்ச காலகட்டத்துக்கு தள்ளி வைத்தோம்னா ஒரு வீட்டுக்கு முற்றத்தில் இருக்கக்கூடிய எங்கனா ஒரு இடத்துல கட்டி வைத்து அடித அதிகமாக ம மனித வாடை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் வந்து க கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. எந்த அளவுக்கு நீங்கள் அடுத்த பக்கத்து வீட்டுக்காரர்களோ இல்லை எதிர் வீட்டுக்காரர்களோ அவங்களெல்லாம் வந்து நம்ம சேர்க்காம நம்ம வரையும் நம்ம வீட்டுக்குள்ளேயே அதை தனியாக வளர்த்தோம்னா யாரும் பக்கத்து வீட்டுக்காரோட உள்ளே வர முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் கார்டிங் சென்ஸ் உள்ள நாயினமான இந்த கோம்பை மிகவும் புத்திசாலித்தனமான நாயினம். இந்த கோம்பைகள் அழகாக பாச பிணைப்போட நம்ம குடும்பத்தோட ஒன்றி இருக்கும். டாபர்மேனாகப்பட்டது தனித்துவம் மிக்க ஒன் மேன், அதாவது ஒன் மேன் கமாண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு முதலாளி தான் அவருக்கு டாபர்மேனுக்கு. கோம்பை அப்படி கிடையாது. குடும்பத்தில் இருக்க அனைத்து அன்பர்களுக்குமே மிகவும் பாசப்பிணைப்போடு இருக்கக்கூடிய ஒரு நாயினம். ஆகவே இது போன்ற வீடியோக்கள் அடுத்தடுத்து என்னை கேளு கேள்விகள் மூலம் கேளுங்கள், நானும் பதில் மூலமாக உங்களை வந்து அடைகிறேன். ஆகவே எப்பொழுதும் சொல்லிக்கொள்வது போலத்தான், ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்கன்னா ஒன்றுமே தெரியாது, அதுதான் உண்மை. ஸ்கிப் பண்ணி போகாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் தான். இப்போல்லாம் வர வீடியோலாம் ரொம்ப பெரிய வீடியோலாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கக்கூடிய வீடியோக்களை இருந்து பார்த்தீர்களானால் கண்டிப்பாக இது போன்ற ஒரு நாயனங்களை நம்ம வந்து என்றென்றுமே நம்முடைய குடும்பத்தில் ஒருவனாக பாவித்து, ஒருத்தியாக பாவித்து நன்றாக வளர்த்து கொண்டிருக்கலாம். ஆகவே இந்த கோம்பையும் டாபர்மேனும் இரண்டுமே சமமான ஒரு நிலையில் தான் வைக்க வேண்டும். அந்த அளவுக்கு ரெண்டுமே மிகவும் கார்டிங் சென்ஸ் உள்ள நாயினங்கள். வேறு எந்த நாயினங்களும் அந்த அளவுக்கு இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. ஆகவே நன்றி நண்பர்களே, உங்களுடைய கேள்விகளுக்கு நான் விடையளித்ததே விடையளித்து விட்டேன். அடுத்தடுத்து என்னுடைய வீடியோக்களை எல்லாம் பார்த்து கொண்டே இருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொண்டே இருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நான் செல்ல முடியும். இந்த கோம்பை ஸ்டுடியோஸ் உங்களுக்கு என்றென்றுமே மறக்காமல் ஒரு என்றைக்குமே மனசுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய இந்த கோம்பை சிவாகப்பட்ட நான் உங்களை என்றென்றுமே மறப்ப மறவாமல் உங்களை என்றென்றுமே என்னுடைய ஒரு குடும்பத்தில் ஒருவராக தான் எல்லா சப்ஸ்கிரைபரையும் பாவிக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், ஷேர் செய்து கொண்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.